அனைவருக்கும் வணக்கம். SRLM STARS சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல்.
குறள் எண் தொண்ணூறு.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல்.
குறள் எண் தொண்ணூறு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. தெளிவுரை: அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பர். அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பர். இன்றுடன்
அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் முடிவடைகின்றது. மீண்டும் நாளை சந்திப்போம். அதிகாரம் பத்து இனியவை கூறல், குறள் எண் தொண்ணூற்றி ஒன்று. SRLM STARS சேனலோட தினம் ஒரு குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணும்னா மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.